சிவாய நம. 2025 வரக்கூடிய சனி பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. பொதுவாக சனி பகவானுடைய குண நலல்கள், அவருடைய காரகத்தன்மை. பொதுவாக சனீஸ்வர பகவான் சொல்லிட்டாவே நீதிமான் சொல்லலாம். நீதி நியாயங்களுக்கு நம்மளுக்கு ஆள்படக்கூடிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய தன்மை உடையவர், பண்பானவர். பல டாக்டர்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான். பல அட்வொகேட்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான். வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு சண்டைகளுக்கு ஆள்படக்கூடிய அரசியல்வாதிகளை பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான். பல நர்ஸுகளை உருவாக்கக்கூடியது, பல கலைத்துறையில நாடகம் நடிக்கக்கூடிய நடிப்பு தன்மையை உடையக்கூடிய கலைத்துறைகளுக்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான். பல இன்பமான காரியங்களை வாழ்க்கையில உச்ச நிலை கொடுத்து பொன்னும் பொருளும் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான். மண்ணுக்குள்ள கிடக்கக்கூடிய புதையல் கிடைக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். சனீஸ்வரன் பகவானுடைய குண நலல்களை அள்ளி கொடுக்கறதுல குபேர சம்பத்து உடையவரும் சனீஸ்வரன் பகவான் தான். இதே சனீஸ்வரன் பகவான் ஜாதகத்துல யாருக்காவது கெட்டு போச்சுன்னா என்னென்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் செருப்பு அந்து போகும், அதை தப்பிங்க. அடிக்கடி காலில் இடிபடுவீங்க, ரத்தம் வரும். அடிக்கடி கீழே விழுந்து முட்டி கிட்டி ஸ்கிராட்ச் ஆகும். இப்படி நடக்கக்கூடிய தன்மை உண்டு. எலும்பு சம்பந்தப்பட்ட நோய், காது வலி, பல்லு வலி, இப்படி நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்க்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான். குடல் சம்பந்தப்பட்ட நோயில கணையத்துல வரக்கூடிய நோய், மலச்சிக்கலை உண்டு பண்ணக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான். சனீஸ்வரன் பகவான் நல்ல உச்சத்துல இருந்துச்சுன்னா கோயில் அர்ச்சகராகலாம். கோயில் சம்பந்தப்பட்ட கோயிலை பிளட்ஜ் பண்ணி கோயிலில் ஒரு வேலை கிடைக்கலாம். ஆன்மீகவாதியா இருக்கலாம், ஜோதிடம் சொல்லலாம், குறி சொல்லலாம். இப்படி ஆன்மீக தன்மையில அளவு கடந்த ஒரு உச்சத்துல கொடுக்கக்கூடிய தன்மை சனீஸ்வரன் பகவான் தான். ஆனா ஜாதகத்துல உல்டாவா போச்சுன்னா கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறாங்களே அவங்களுக்கு கெட்டு போனா சனீஸ்வரன் பகவான் தான். திருவண்ணாமலையில கிரிவல பாதையில சாதுக்களா இருந்திருக்காங்க பாருங்க, பிச்சை எடுக்கக்கூடியவங்க, அவங்களுக்கும் சனி பகவான் கெட்டு போச்சுன்னா பழைய துணி, ஜட உடம்பு, முகத்துல மலர்ச்சி இல்லாம அழுக்கு சட்டை, குஷ்டம், யானைக்கால் நோய், இப்படி நோயில அடிபட்டு இந்த மாதிரி மன சஞ்சலப்பு படக்கூடியவங்களும் சனி பகவான் கெட்டு போனாதான். அப்ப ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா உச்ச நிலையில நம்மளை நல்ல மேன்மைப்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்புகளுக்கு சனீஸ்வரன் பகவான் வந்து வாழ்க்கைக்கு நம்மளுக்கு ஒரு ஏற்றம்னு சொல்லலாம். சாதாரண அரசியல் இருக்கிறவன் உச்ச நிலையில வரணும்னாலும் சனீஸ்வர பகவானுடைய அருளாட்சி இருந்தா வாழ்க்கை ஜெயிச்சு போகும். இந்த 12 ராசிக்காரர்களும் சனீஸ்வர பகவானை எப்படி வழிபடணும்? சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில 6 மணி டு 7 மணிக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னாலும் கொஞ்சமாக எள்ளு வாங்கி ஒரு பேப்பரில் முடி போட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்கும் போது தலைமாட்டில் வச்சுக்கு தூங்கி விடிய காலையில் அதை சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி உடம்புல இப்படி தடவி சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை சொன்னாலும் உங்கள் வாழ்க்கை மேன்மையாகும். புண்ணு கூட வராது. இன்னும் தெளிவான வாழ்க்கை இருப்பீங்க. கடன், நோய், வறுமை, கடன், பயம், சத்ரு, எதிரி, இன்னல் துன்பத்துக்கும் சனி பகவான் தான். ஒரு மனுஷன் உச்ச நிலையில ஆகிறதும் சனி பகவான் தான். அடிமட்ட நிலையில பிச்சை எடுக்கிறதும், அடிமட்ட தொழில் செய்யறதும், டிரைவிங் தொழில் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய டிரைவிங் தொழில் செய்யறதும் சனி பகவானுடைய காரகத்தன்மை, குண நலல்கள். அப்ப இந்த சனி பகவான் மேச ராசியில இருந்து 12 ராசியிலைக்கு அதிபதியா இருக்கக்கூடியவங்களுடைய செயற்கை இடம், பொருள், ஏவல். அப்ப மேச ராசிக்கு 12வது வீட்டுல சனி பகவான் பெயர்ச்சி ஆகுது. அப்ப மேச ரிஷப ராசிக்கு 11வது வீட்டுல பெயர்ச்சி ஆகுது. மிதுன ராசிக்கு 10வது வீட்டுல பெயர்ச்சி ஆகுது. இப்படி இந்த ராசிகளுடைய தன்மை எப்படி இருக்குன்னு கேட்கறத தெளிவா விலாவரியா யாருக்கெல்லாம் யோகம், யாரெல்லாம் சனி பகவானை வழிபடணும், முறையான பக்குவங்கள் சொல்றேன். ராசிக்கு 4வது வீடு கடகராசி. இந்த 2025 கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீன ராசியில சனி பகவானுடைய பெயர்ச்சி நல்ல யோகத்தை கொடுக்குது. வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணம் இந்த கடகராசிக்கு உண்டு. அஷ்டமத்துல இருந்த சனி பகவான் 9வது வீட்டுக்கு போகுது. 8ஆம் இடத்துல இருந்த அஷ்டமத்துல சனி பகவான், கும்பராசியில இருந்த சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. உங்களுக்கு தான் யோகமே. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. இனிமே அரசனை போல வாழ்ந்துடுவீங்க. கடகராசியில 3 நட்சத்திர பாதங்களை கொண்டது இந்த கடகராசி. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான், பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான், ஆயில் நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். அப்ப குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான் 3 பேருடைய தன்மையும் கடகராசிக்கு 9வது வீட்டுல மீன ராசியில பெயர்ச்சினால உங்க தரம் உயரப்போகுது. ஆன்மீக ஈடுபாட்டில் அளவு கடந்த ஒரு அற்புதமான ஒரு சக்தி வரப்போகுது. பொதுவாக இந்த கடகராசிக்காரங்க பல கோயில்களில் ஐயரா இருக்கலாம், குறி சொல்லலாம், ஜோசியம் சொல்லலாம், அருள்வாக்கு சொல்லலாம். ஆன்மீக ஈடுபாட்டில், ஆன்மீக போர்வேல, ஆன்மீக தன்மையில வரக்கூடியவங்க இந்த கடகராசி. ஏன்னா சந்திரனுக்கு அதிபதியான ஒரு ராசி, முக மலர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு ராசி, நல்லா படித்த ஜாதகம், பண்புள்ள ஜாதகம், டாக்டராகவும் வரலாம் இந்த ஜாதகத்துல. வாதம் விவாதம் பண்ணக்கூடிய அட்வொகேட் தொழில் படிக்கலாம், சிஏ படிக்கலாம், சார்ட்டர்ட் அக்கௌண்ட் ஆகலாம், பேங்க் மேனேஜர் ஆகலாம். இப்படி பிரகாசிக்கக்கூடிய தன்மை இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த 2025 சனிப்பெயர்ச்சி உச்ச நிலை தான். நல்ல ஒரு அற்புதமான நேரம் உங்களுக்கு நடக்க போகுது. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிக்கும் உள்ள நல்ல ஒரு தோற்றத்துல வாழ்ந்துடுவீங்க. தாயே உங்களை இப்பதான் நினைப்பாங்க. தாய்க்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவு இருந்தா கூட இப்போ பரவாயில்லையே தாம் புள்ள அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. கடகராசிக்கு அஷ்டம சனி 2021 நடந்து இந்த 2025 பெயர்ச்சி ஆகுது. கடகராசிக்காரருடைய அப்பாக்களுக்கு ஆவாது. கடகராசிக்கார ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தகப்பனுக்கு கண்டம். அப்படியேப்பட்ட ஒரு நேரமும் நடந்துகிட்டு இருக்கு. நோய்வாய்ப்படல படலாம். இந்த தருணத்துல தகப்பனுக்கு நம்ம செய்யக்கூடிய பணிவிடைகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். இப்படி பண்புள்ள ஒரு ஜாதகத்துல கடகராசிக்காரங்கள் இருந்திருந்தாலும் இப்ப நடக்கிற அஷ்டம சனி அடுத்து வரக்கூடிய 2.5 வருஷம் நீங்க யோகமா இருக்கணும்னா அடுத்தவன் மனைவிய, அடுத்தவன் சொத்தை, அடுத்தவன் பொருளை ஆக்குப்பே பண்ணணும், அபகரிக்கணும் கேட்குற எண்ணங்கள் இல்லாம வாழ்ந்து வந்தீங்கன்னா வீடு வாங்க போறீங்க, பிளாட் வாங்க போறீங்க, தோட்டம் தரவு வாங்க போறீங்க, காரு வண்டி பங்களா வாங்கக்கூடிய ஒரு தன்மை எல்லாமே உங்களுக்கு உண்டு. ஏமாத்தி ஒருத்தங்களை ஏமாத்தி ஒருத்தவங்ககிட்ட வாங்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணம் வந்தீங்கன்னா கஷ்டப்படுவீங்க. சந்தோஷமா இருந்து சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு யோகம்தான். குருவுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு யோகமாக தான் இப்போ இருக்கு. அதனால உங்க பேச்சு எடுபடும். நீங்க நீதியா இருந்து நாட்டாமையா தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. பள்ளி கல்லூரிகள் இப்படி ஆசிரியராக இருக்கிறவங்களுக்கு ஒரு உயர் பதவி வரக்கூடிய நேரம் உண்டு. அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையால் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு உயர்ந்த பதவி வர்றதுக்கான ஒரு நேரங்காலங்கள் இந்த சனிப்பெயர்ச்சி உண்டு.
யோக தசை உங்களுக்குன்னு கூட சொல்லலாம். முன்னோரை நினைக்கணும், தன்னுடைய குலதெய்வத்தை நினைக்கணும். சொல்லப்போனால் முன்னோரை நினைச்சு ராமேஸ்வரத்தில் போயிட்டு ஒரு தர்ப்பணம் கொடுத்துட்டு வரலாம். ஆலங்குடி குரு பகவான் கோயிலில் போயிட்டு உங்கள் முன்னோருக்கு நம்ம குலதெய்வம் குரு பகவானை ஒரு அமைப்பு பண்ணிட்டு வரலாம், ஒரு பூஜைகள் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் திருப்பதி போகலாம். கடகராசிக்காரங்க திருப்பதி போனால் திருப்பம் உண்டு. ஏன்னா கடகராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனுக்கு அதிபதியானவர் தான் திருப்பதி வெங்கடேச பெருமாள். நீங்கள் போகலாம் ஐயா திருப்பதிக்கு. ஒரு 3 நாள் நல்லா இருந்து தங்கிட்டு சாமியை பார்த்துட்டு வரலாம். வந்தால் யோகம். பொதுவாய் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் அன்புக்கும் பண்புக்கும் அனுசரணைக்கும் தான் குழந்தைங்க மேலே தான் மனைவி மக்கள் மேலே ஒரு பாசக்காரன் கூட சொல்லலாம். ஏன்னா தாய்மை குணம் நண்டு உடைய தன்மை உடையவங்க, பெண் நண்டு. அன்புக்கும் பண்புக்கும் அனுசரித்து அடிமையா இருப்பீங்க தான் குடும்பத்துக்காக. இப்படி இருக்கக்கூடிய கடகராசியில ஆணா இருந்தா ஒரு பொண்ணு கிராஸ் ஆவாங்க, பெண்ணா இருந்தா ஒரு ஆண் கிராஸ் ஆவாங்க. கவனமா இருந்துக்கணும். மண்ணு மேல பொண்ணு மேல பொண்ணு மேல ஆசைகள் பாசைகள் வச்சு அவங்களுடைய தன்மையில போனீங்கன்னா உங்களுடைய தன்மை குறைஞ்சு போயிடும், உங்க செல்வாக்கு குறையும். அரசியல்ல இருக்கிறவன் மண்ணு பெண்ணு பொண்ணு மேல ஆசைப்பட்டானா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அந்த அரசியல் செல்வாக்கும் குறையும். ஆன்மீக ஈடுபாட்டில் இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்கள், கோயிலில் இருக்க வேண்டிய ஐயரா இருந்தாலும் சரி, கோயில் சம்பந்தப்பட்ட வேலையில செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, குறி சொல்றவங்களா இருந்தாலும் சரி, ஜோதிடம் சொல்றவங்களா இருந்தாலும் சரி, அருள்வாக்கு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தா ஒரு பொண்ணு உங்க லைஃப்ல கிராஸ் பண்ணுவா. தலை வணங்காதீங்க, விட்டுருங்க. அதன் பேர்ல அடிப்படையில அந்த பொண்ணு பின்னாடி ஆம்பளை பிள்ளைங்க போனீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் இந்த மாதிரியான தப்பான எண்ணத்துல ஆண்கள் கூட சேர்ந்திருந்தீங்கன்னாலும் உங்களுடைய சாம்ராஜ்யம் சரிஞ்சிரும், உங்க செல்வாக்கு சரிஞ்சிரும். இதுல மட்டும் தலையிடாதீங்க. ஏன்னா ஒரு 40-45 வயசுக்கு மேல கடகராசிக்காரங்களுக்கு சுக்கிர தசை வரும். ஒரு 30 வயசை தாண்டின உடனேயே சுக்கிர தசை வந்துடும். சினிமால நீங்க பிரகாசிக்கலாம். சினிமா சம்பந்தப்பட்டதுல உங்களுடைய வேல்யூ கொஞ்சம் அதிகமாகும். இப்படிலாம் உச்சத்துல கொடுக்கக்கூடிய சனி பகவான், அஷ்டமத்துல சனி பகவான் இருந்து உங்களுக்கு அவமானம் அவப்பேர்களை தந்த சனி பகவான் இன்னைக்கு 9ஆம் இடத்துல குரு சனி பயிற்சி ஆகுது. நல்லா இருக்க போறீங்க. தாயை நினைங்க, தாயோடைய அம்மாவை நினைங்க, சனி பகவானை வேண்டுங்க, குரு பகவானை வேண்டுங்க, புதன் பகவான் சொல்லக்கூடிய திருப்பதி போங்க. திருப்பதி போக முடியாதவங்க சென்னை டி நகரில் இருக்கிற வெங்கட் நாராயண ரோட்டில் இருக்க வேண்டிய திருப்பதி தேவஸ்தானத்துக்கு உண்டான கோயிலுக்கு அங்கே போய் வழிபடுங்க.
உங்க தலையெழுத்தே மாறும். உச்ச நிலைக்கு, நல்ல நிலைமைக்கு அற்புதமான நேரம் கடகராசிக்கு நடந்துகிட்டு இருக்கு. பரமபதத்துல ஏணி உச்சத்துல ஏறும் பாருங்க, அந்த மாதிரி நேரம் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய சாம்ராஜ்யம், உங்களுடைய உயர்ந்த அமைப்பு சரிஞ்சு போக வாய்ப்பு இருக்கு. நல்ல ஜாதகம், பண்புள்ள ஜாதகம், படித்த ஜாதகம், படிச்சுக்கிட்டு இருக்கிற ஜாதகம், படிக்க போகிற ஜாதகம். இந்த 10th 12th இந்த கடகராசிக்காரங்கள் பிள்ளைங்க இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் ஆகிடுவீங்க. காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க கடகராசியாக இருந்தாலும் பாஸ் ஆகிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு நேரம் இப்போ நல்லா இருக்கு. அடுத்த வருஷம் வர 2.5 வருஷம் உங்களுக்கு யோகம். தாயை நினைங்க, தகப்பனை நினைங்க, முன்னோரை நினைங்க, அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. தான் குடும்பத்துக்குன்னே உழைக்கக்கூடிய ஜாதக தன்மை உடையவங்க இந்த கடகராசி. அற்புதமாக வாழுவீங்க. குறையில்லாத ஜாதகம் கடகராசி. இனிமே இந்த வரக்கூடிய 2025லேருந்து 26, 27, 28 வரைக்கும் நீங்கள் யோகம்தான். அந்த தன்மையை நழுவ விட்டுறாதீங்க. தெளிவாக வாழ்க்கையை பிடிச்சிக்குங்க. தானம் தவம் அள்ளி கொடுங்க. கடகராசிக்காரங்க பொதுவாக வந்து தாய்மை குணம் உடைய இருந்தாலும் கோயில் வாசலில் பிச்சை எடுத்துக்கிறவங்களுக்கு செருப்பு தானம் கொடுங்க, கொடை தானம் கொடுங்க, கம்பளி தானம் கொடுங்க, சோறு கொடுங்க. இப்படி வழிபட்டு நோயாக கிடக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஹெல்ப் பண்ணுங்க. இப்படி தன்மையில் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்கோப் இருக்குது, உயர்ந்த ஸ்தானம் இருக்குது, நல்ல எதிர்காலம் இருக்குது 2025. ஆனால் மண்ணு பெண்ணு பொண்ணு மேலே ஆசை வச்சிருந்தீங்கன்னாலோ, கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணாலோ, மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணாலோ, உங்க 2.5 வருஷத்துடைய சந்தோஷத்தை ஜீரோவாக்கிடுவீங்க. 2.5 வருஷம் வரக்கூடிய யோகத்தை ஒன்றும் இல்லாம ஆக்கிடுவீங்க. தேவையில்லாத சட்ட சிக்கலுக்கு ஆளாயிடுவீங்க, தேவையில்லாத தொந்தரவுக்கு ஆளாயிடுவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்காரு. சுக்கிரன் ஜாதகத்தில் பலமாக இருந்திருந்தாருன்னா ஆம்பளை பிள்ளைங்களுக்கு பொன் மோகம் வரும், பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஆண் மோகம் வரும். இதிலிருந்து விடுபடுங்க, விட்டு ஒளிங்க, ஆன்மீக தேடலை பாருங்க, இறைவனை நாடுங்க, பல சக்திகளை ஏற்படுத்திக்கிங்க, நீங்க யோகமா இருப்பீங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான நேரம், நல்லா வரக்கூடிய தருணம் இருக்கு, குறையில்லாம இருப்பீங்க.